அண்ணே, நாட்டாம அக்கா பையனை பாக்குறதுக்கு ஹாங்காங் போயிருந்தாரா? அங்க இருக்கிற சமயக்கார மாதிரியே நான் இருக்கணும்னு என்ன இப்படி மாத்திட்டாருன்னு. அது போட்டு விடுன்னு. அவங்க பொண்ணு பார்வதி பட்டணத்துல படிச்சுட்டு வந்துட்டு என்ன பார்த்து நீ சமயக்கட்டு பக்கமே வரக்கூடாதுடா அப்படின்னு.
ஏன்?
ஏன்னா அது சமயக்கலையை கத்துக்கிட்டு வந்துட்டு சமயக்கட்டை ஒரே அலங்கோலம் பண்ணுதுன்னு.
நான் உங்களை பார்க்கணும், கூப்பிடு.
அம்மா, அம்மா,
என்னய்யா
உங்களை தேடி அந்த ஆளு
வந்துட்டான் அந்த ஆளு? அவன
ஸ்டவ் ரிப்பேர் காரி இல்லம்மா அவரு.
ஏய்யா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லி அனுப்புறது? உங்களை விட்டு அந்த ஊர் உலகத்துல வேற ஆளே இல்லை நினைப்பா.
என்னங்க
கேஸ் ரிப்பேர் கேஸ் ரிப்பேர்னு 2-3 தடவை ஆள் அனுப்புனா இதோ வர இதோ வரேன்னு சொல்லி ஆளை காணோம். அப்படி இந்த ஊர்ல எத்தனை வீட்லயா கேஸ் இருக்கு?
கேஸா?
ஓ, கேஸ் சொன்னா உங்களுக்கு புரியாதுல்ல? பிளஸர் ஸ்டவ்.
பாருங்க, நான் வந்து
எதுவும் பேசாத, ஒழுங்கா வந்து கேஸ் ரிப்பேர் பண்ணு. வாங்குற கூலிக்கு ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல, இதுல போசு வேற போசு.
பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஓ
வாயா
மெதுவா மெதுவா மெதுவா. அம்மா, நான் எதுக்கு வந்தேன்னா,
என்ன தள்ளியா?
இருமா. ஆண்டவா, அம்மா, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஐயோ யோ, ஸ்டவ் எந்தியா?
ஐயோ எஸ்,
இரு, பணம் கொண்டார.
எமோ எமோ.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்க என்ன மாதிரியே ஆயிடுவீங்க.
ஏய்
இந்தா உன் பணம்.
பணமா? அம்மாடி, நான் ஒண்ணும் கேஸ் ரிப்பேர் பண்றவன் இல்ல.
விடியா,
அம்மா கேஸ் ரிப்பேர்.
வந்துட்டா உன் பார்ட்டி, போய் ரிப்பேர் பண்ணு.
ரிப்பேர் ஸ்டவ்வுக்கு இல்ல சாருக்கு.
நீங்க தான் ரிப்பேர் பண்றவரா?
ஆமா.
கொஞ்சம் சீக்கிரமா வந்து தொலைஞ்சிருக்க கூடாதாயா? நீங்க தான் ரிப்பேர் பண்றவர்னா இவன் வேற. நீங்க யாருங்க சார்?
நான் அம்பலாரோட மூத்த பையன், என் பேர் ராஜா.
ஐயோ
நான் உங்க அப்பாவை பார்க்க வந்தேன். நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க, பேசவும் விடல.
ராஜா, இந்த ஆங்காங் அண்ணாமலையை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்க.
நாட்டாமையா, நீங்க எப்ப ஹாங்காங் அண்ணாமலையா? நீங்க
வெறும் அண்ணாமலையா இருந்தனா ஹாங்காங் போயிட்டு வந்தோம்னு ஹாங்காங் அண்ணாமலையாவே மாறிட்டேன். என் வேஷத்தை பாத்தியா? இவன் என் புள்ள, இவனுக்கு இதுதான் வேஷம். இவ என் பொண்ணு பார்வதி, இவளுக்கு இந்த வேஷம் இல்ல.
அப்பா, இவர் கேஸ் ரிப்பேர் பண்றவர் நினைச்சு.
குழப்பிட்டியா? நீ ஒரு குழப்பவாதியாச்சே. ராஜா நல்லா படிச்சவன், அம்பலகாரட்டு பிள்ளைங்க எல்லாருமே பட்டதாரிகள். என்ன விஷயம் ராஜா?
அப்பா உங்ககிட்ட
கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி பழக்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டா பிரச்சனை நமக்கு தான்.
ஐயா, நீங்க உதவி பண்றீங்களோ பண்ணலையோ, எங்க நிலத்துல வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு நாங்க நிச்சயமா விருந்து வைக்கிறோம். நாளைக்கு உங்க ஆளுங்க உங்களை குறை சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. அம்மா சமையல் உங்க செல்வாக்க உங்க அப்பா கிட்ட பயன்படுத்தி அவர் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வாங்க. உழைக்கிறவனுக்கு சோறு போட்டா ஆங்காங்க நீங்களும் போயிட்டு வரலாம்.
சரி.
நீ ஹாங்காங் போக முடியாது.
சரியா போச்சு, போதும்.
அண்ணே, நம்ம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் நான் சாப்பாடு போடல,
பிறகு யாருக்கு?
அந்த நாட்டாம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு சேர்த்துதான் சாப்பாடு போடுறேன்.
அப்படியா?
இத பார்த்தாவது அந்த நாட்டாம திருந்தட்டும்.
அப்பா, இப்படி ஒரு திட்டத்தை எந்த ஊர்லயும் யாரும் போடல.
ஓ, அவர் பெரிய 5 ஆண்டு திட்டம் போட்டாரு, அதை நீங்க சொல்ல வந்துட்டீங்களாக்கு? டேய் ரப்பர் வாயா, தலைக்கு போடுற எண்ணெய் எல்லாம் ஏன்டா வடைக்கு போடுறீங்க?
அப்பா, நாம இதை செஞ்சா எல்லா ஊருக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும்.
எடுத்துக்காட்டா இல்ல, இது ஊரையே கெடுத்து காட்டுறது. அம்பலக்காரர் மொட்டை அடிச்சா நானும் மொட்டை அடிச்சுக்கணும், அவன் பையன் தாடி வச்சா நானும் வச்சுக்கணும். ஆமா, என்ன நீ அவன் பக்கமே சேர்ந்து பேசுற?
அப்பா, இது யாருக்காக கொடுக்கறோம்? நம்ம கிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு. அவங்க யாரு நம்ம ஜனங்க தானே.
தெரியாது. நம்ம ஜனங்களா? இன்னைக்கு தொழிலாளின்னு சோறு கேட்பானுங்க, நாளைக்கு சொந்தக்காரன்னு பொண்ணு கேட்பானுங்க, நாளான்னைக்கு சொத்துக்கு வாரிசு நான் தான் சொல்லுவானுங்க.
ஐயோ அப்பா, அவங்க சந்தோஷமா இருந்தா நாம நல்லா இருக்க முடியும்.
சரி, ஒரு 1000 ரூபாய் கொண்டு போய் கொடு.
குடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களே, 1000 என்ன, ஒரு 5000 ரூபாய் கொடுங்களேன்.
5001.
அந்த ஒண்ணு யாரு? நீயா? சுமாரா வடச்சடி தலை.
எங்கடா கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம தொழிலாளிகளுக்கெல்லாம் விருந்து.
தொழிலாளிகளுக்கெல்லாம் அந்த விருந்து, முதலாளிகளுக்கு இந்த விருந்து. இத கொஞ்சம் புடி.
மாமா,
அவசரப்படாத, இத நீ புடி.
ஐயோ லிக்கர்.
ஆமா, இது நிக்கர், இதுல இருந்து எடுத்த லிக்கர்.
மாமா, இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது.
ஆமா.
அடப்பாவீங்களா, இது எனக்கு இல்லடா, உங்களுக்கு.
ஐயோ
No no, we want.
I want. வெள்ளக்காரன் கண்டுபிடிச்ச ட்ரெயினை யூஸ் பண்றீங்க, பிளேனை யூஸ் பண்றீங்க, அவனோட ஒயினை யூஸ் பண்ண கூடாதோ? எப்படி இதெல்லாம் நடமாடும் கடைடா அது.
சோடா.
இருடா. என்ன கீழே லூஸ் ஆகுது? ஓ, இதுவா? இனிமே இது தேவையில்லை. ஏய், ஆதாமும் ஏவாளும் மானத்தை மறைக்க துணி போட கத்து கொடுத்தாங்க. இந்த தாய்மாமன் உங்க கவலையை போக்குறதுக்கு தண்ணி போட கத்து கொடுக்கிறேன். ஆதாமும் ஏவாளும் இந்த தாய்மாமனும் ஒண்ணு.
மாமா,
மாமா
ஆமா, குழந்தையா இருக்கும் போது பால் குடிக்கணும், பையனா இருக்கும் போது காப்பி டீ குடிக்கணும், பெரிய ஆள் ஆனதுக்கு பிறகு பிராண்ட் டீ குடிக்கணும். சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கா? ஐயய்ய, பொண்ணுங்க ஐயய்ய, இத குடிங்க, அப்படி இல்லைன்னா உயிரை விடுங்க.
மாமா.
புடிங்க, அப்படியே அடிங்க.
சரிங்க.
சரிங்க.
ஏய், மாமாவை நினைச்சுக்க, நீ உன் மாமியை நினைச்சுக்க.
எனக்கு
கீழே ஊத்தாதம்மா, சாம்பார இலையில ஊத்து.
அட போயா, நீ சாப்பிட்டான்னா சாப்பிடாட்டி எனக்கு என்ன? இந்த ஊர்ல அம்பலக்காரன்னு ஒண்ணு இருக்குது. அது ரெண்டு மூணு பெத்து போட்டிருக்குது. அது அது இங்கிலீஷ் பேசிக்கிட்டு தெரு தெருவா அலையுது. அதுல ஒண்ணு உன் கண்ணுல பட்டிருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம ஸ்ட்ரெங்த் அண்ட் ஸ்மார்ட்.
போடி, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த விஷயத்துல அதுங்க ரொம்ப வீக்கு.
என்னது
நான் ஒண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறேனே.
ஏய், வண்டி அந்த பக்கம் கொண்டுடா.
அடியே, நீ பார்த்தாலும் இதான்னு சொல்லு.
வண்டி அந்த பக்கம் கொண்டு போ, சீக்கிரம்.
இது இல்ல.
அண்ணே, மேட்டு நிலத்தை உழுதாச்சே.
சரி சரி, நீ வீட்டுக்கு போ.
ஹாய், அது
எது? சக்கரக்குட்டி, இந்த பாட்டை அக்கா கொடுத்தேன்னு சொல்லி அந்த மாமாட்ட கொடுத்துறியா?
அக்கா
தப்பு இல்லப்பா. என் தங்கம் இல்ல, என் வைரம் இல்ல, என் வைடூரியம் இல்ல, என் கோமேதகம் இல்ல.
குடு.
என் தலையெழுத்து ஒன்ன பிடிக்க இவன்ட்டெல்லாம் கெஞ்ச வேண்டியதா இருக்கே.
இந்தாங்க லெட்டர்.
லெட்டரா யாரு கொடுத்தா? ம்,
அக்கா இதுக்கு மறுபதில் வேணும்னு சொல்லுச்சு. இந்தா தொழில்.
ஏண்டா இதுக்கு முன்னாடி நீ எனக்கு லெட்டர் கொடுக்கல?
நல்ல வேலை லெட்டரை குடுக்கலையான்னு கேட்ட, அவரையே கூட்டிட்டு வரலையான்னு கேட்காம இருந்தியே. இந்தா உனக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு, நம்ம அப்பாவுக்கு ஒரு பாட்டு. நம்ம குடும்பத்தையே பாட்டு பைத்தியம் ஆக்கிட்டாரு.
உங்கள் எண்ணத்தில் பேனாவும் பேப்பரும் இணைய உங்கள் கையெழுத்து அழகாக இருக்கின்றது. தலையெழுத்து நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும் மேலையும் சொல்லுவீங்க, நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும்
ஏய், என்னடி
வாடி வா. என் நிலைமை இப்படி.
இத பாரு,
எப்படி இத பிடிச்ச?
இது போலராய்ட் கேமரா, உடனே படம் பிடிக்கும்.
நீ இத பிடிச்ச, இந்த ஆளுக்கு ஒன்ன பிடிக்கணுமே.
அது ரொம்ப சுலபம்.
நான் படுற அவஸ்தை உனக்கு எங்க தெரிய போகுது? நான் ஒரு ஆளுக்கு காதல் கடிதம் எழுதுனா பதில் வந்திருக்கு இப்படி. பாரி பார் பார் பாரு பாரி.